Kadaka raasi நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே நீச்சமாக இருக்கார். இந்த மாதம் ஜூன் மாதம் 6ஆம் தேதி உங்கள் ராசியை விட்டு 2ஆம் இடத்துக்கு போகிறார். இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். ஏன் அப்படின்னா எதுக்கு எடுத்தாலும் பதட்டத்தில் இருந்தீங்க, என்ன காரணம்னு தெரியாது. நீங்களும் அந்த ஏதோ ஒரு இந்த கடுகு போட்டு கடுகை வந்து தாளிக்கிறதுக்கு போட்டிங்கன்னா அது குதிச்சுண்டு குதிக்கும், தக்கட தக்கட தக்கடன்னு. அது மாதிரி நீங்கள் பதட்டத்தில் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு இருந்தது கடந்த ஒரு 1.5-2 மாதமாக. இப்பொழுது குரு உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. இந்த செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு போயிருக்கார். இதுவே ஒரு பெரிய விசேஷம். குரு விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால கடந்த 5 வருஷமாக பட்ட அவஸ்தைகளை காட்டிலும் இப்பொழுது நீங்கள் அதிகமாக செலவுகளை பண்ணக்கூடிய வகையில் இருக்கீங்க. நிலம் சார்ந்த முதலீடுகள், உங்களுடைய பெற்றோர் குறிப்பாக தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள், தந்தையின் ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள்லாம் அதிகம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. ஆனால் இதெல்லாம் செலவு கொடுக்குறாரு, எங்களுக்கு ஏதாவது பயமாக இருக்கே சார் அப்படின்னா, இந்த மாதம் முற்பகுதியில் 2ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. மாத பிற்பகுதியில் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியனும் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால குடும்பம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதம் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சேமிப்பை ஜாஸ்தி பண்ணுங்க. அதே சமயம் கடனையும் ஜாஸ்தி பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு குறைக்கிறதுக்கு பாருங்கள். உங்களுடைய படாடோப செலவுகளை குறைக்கிறதுக்கு பாருங்கள். இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூன் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 14, 15, 16, 16ஆம் தேதி மத்தியானம் 1 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் 20, 21, 22, 23, 24ஆம் தேதி இரவு 11 மணி வரை. அதன் பிறகு 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள். இதில் மன சஞ்சலத்தையும் வார்த்தை தடுமாற்றத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். அது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா 16ஆம் தேதி ஜூன் 16 மதியம் 1 மணி 10 நிமிடம் முதல் ஜூன் 18 இரவு 6 மணி 35 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இதில் சந்திரன் வந்து ராகுவோட இணையிறாரு. அதனால் நீங்கள் கற்பனையில் வரக்கூடிய விஷயத்தெல்லாம் அடித்து விடுவீங்க. அதாவது ராகு கேது சேர்ந்தா உங்களுக்கு வந்து என்னமோ சாமியை கடவுளே வந்து உங்ககிட்ட வந்து பேசின மாதிரி பேசுவீங்க. ஆனால் ராகுவும் சந்திரனும் சேரும் பொழுது என்ன ஆகும்னா நீங்கள் கற்பனையில் இல்லாத விஷயத்தில் அப்படியே எனக்கு வந்து அவ்வளோ 100 கோடி ரூபா சொத்து வரப்போகுது அந்த மாதிரிலாம் கற்பனையில் வரக்கூடிய விஷயத்த சொல்லுவீங்க. இது உங்களுக்கு தேவையில்லாத கிண்டல் பேச்சுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. இரண்டாம் வீட்டு அதிபதி முதல் மாத முற்பகுதியில் முதல் 15 நாட்கள் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வருமான அதிகரிப்பு, செல்வாக்கு, மூத்த சகோதர சகோதரிகளின் உதவியை நாடுவது போன்ற விஷயங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். மாத பிற்பகுதியில் சூரியன் இரண்டாம் இடத்த அதிபதி விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால குடும்பம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. அரசாங்க வகையில் கடன் பாக்கிகள்லாம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் ஐந்தாம் வீட்டு அதிபதி ராசியை விட்டு வெளியில போகிறது ஒரு நிம்மதி. 6ஆம் தேதிக்கு மேலே இந்த குழந்தைகளுக்கு ஒரு புதிய உத்வேகத்தோடு செயல்படுவாங்க. அதுவும் வருஷம் பிறக்கிறது, அதாவது ஸ்கூல் திறக்க போகிறது, குழந்தைகள்கிட்ட பார்த்தேன்னா உடனே வந்து இந்த மாதத்துலேருந்து முதல் ஒரு வாரத்துக்கு இனிமேல் நாங்கள் ரெகுலராக வந்தோடனே ஹோம்ஒர்க்கை முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சிஸ்டமேட்டிக் பிளான்லாம் பிளான் பண்ணுவாங்க. ஆனால் அது எத்தனை நாளுங்கிறத நீங்கள் கண்காணிக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வகையில் இருக்குது. தசமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார் இந்த மாத கடைசி வரைக்கும். அதனால் உங்களுக்கு புதிய மாற்றங்கள் இருக்கும். ஏதோ வரா மாதிரி இருக்கும், ஆனால் எதுவும் உங்களுக்கு சாதகமாக வரல. பாதகாதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் பறிபோகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாத முற்பகுதியில், மாத பிற்பகுதி அதாவது 25 தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வரும். அதுவரை பொறுமை காப்பது அவசியம். இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல கடகராசிக்கு 5ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ராசியை விட்டு நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில போறது ஒரு விசேஷம். அதனால உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் இந்த மாசத்துல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாது. மாச கடைசிக்கு மேல உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா பண வரவை காட்டிலும் செலவுகள் ஜாஸ்தி இருக்குது. வருமானத்தை வந்து எப்படி தக்க வச்சிருக்கணும் அப்படின்னா, நீங்கள் சில பேர்த்துக்கு கடன் கொடுத்துருப்பீங்க. அந்த கடனை வாங்குறதுக்காக நீங்கள் முயற்சி எடுத்து அந்த கடன் திரும்பி வருவதில் தாமதமாகும். கடனை காட்டிலும் அது கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டுறது தான் ஜாஸ்தி இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு யாருக்கும் புதுசாக கடன் கொடுத்துடாதீங்க. இந்த மாதம் பணம் கடன் கொடுத்துட்டீங்கன்னா பணம் வாங்குறது கஷ்டமாயிடும். வியாபாரத்தில் மந்தத்தன்மை ஏற்படும். விவசாயிகள், நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாயம், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்ததுனால ஓரளவுக்கு சமாளிச்சிங்க. இப்பொழுது 2ஆம் இடத்திற்கு போகிறதுனால பூமிக்காரகன் பூமி அந்த 4ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறாரு. அதனால நிலம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஆனால் அந்த ஆதாயத்தை அனுபவிக்க முடியாது. ஏன்னா பணம் கைக்கு வந்தால் தான் சார் அனுபவிக்க முடியும். பணம் வரதே கஷ்டமாக இருக்க, இந்த மாதம் அப்படி தான் இருக்க போகிறது. அதனால கொஞ்சம் பண கஷ்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வயோதிகர்கள், இந்த ராசியில் பிறந்த வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், 4ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் தசமஸ்தானத்திலேருந்து பார்க்கறதுனால நெஞ்சு சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது. இந்த வீசிங் ப்ராப்ளம், மூச்சு விடுறது, ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா டக்குன்னு உடனே மருத்துவரை நாடுவது நல்லது. அப்படி இல்லைன்னா ஆரோக்கிய சங்கடம் ஏற்படும். என்ன சார், எங்களுக்கு தான் பாக்கியஸ்தானத்துக்கு சனி வந்துட்டாரு, எங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சு போயிடுத்து அப்படிங்களா? முடிஞ்சு போயிடுத்து. ஆனால் உங்கள் 6ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால மருத்துவ செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் பதவி பறிபோவதற்கு காட்டிலும் பதவி வருவதே கஷ்டமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிறவங்க எப்போ யார் பதவி போகும்னு தெரியாது. நம்ம வாயை வச்சு சும்மா இருக்கணும். நீங்கள் பேசுகிறது எல்லாமே அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், உள்நாட்டில் இருக்க வேலை பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் வேலை பண்ணக்கூடியவங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீர் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இந்த க்ஷணம் நான் வந்து இந்தியா திரும்பி கிளம்புறேன், எனக்கு இங்கே வேலையே வேணாம் அப்படின்னு நீங்கள் கிளம்பினீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு முட்டாள் யாரும் கிடையாது. என்ன காரணம்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கடந்த அஷ்டம சனி எப்போ நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்துட்டீங்க, நல்ல நேரம் வரும்போது அந்த இடத்த விட்டு வெளியில் வர்றது பைத்தியகாரத்தனம். அதனால் வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் முடிஞ்ச வரைக்கும் அடுத்த 5 வருஷத்துக்கு அங்கேயே வேலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தாயகம் திரும்புவதற்கு இப்போதைக்கு முயற்சி பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் என்ன, பிராயச்சித்தம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவதற்கு தினமும் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லணும். தினமும் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஆதித்ய ஹிருதயம் சொல்லிட்டு ஒரு 14 தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லிட்டு வாங்க. இதை சொல்வதன் மூலமாக உங்கள் ஆரோக்கிய முன்னேற்றம் மட்டுமல்லாமல் பணப்புழக்கமும் அதிகரிக்கிறதுக்கு அந்த சூரிய நாராயணரும் அவரின் பாரியாளான மகாலட்சுமியும் உதவிகரமாக செயல்படுவார்கள். இந்த பலாபலன்கள், ஜூன் மாத பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதை தெளிந்து கொள்வதன் மூலமாகவும் தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் வரக்கூடிய ஜூன் மாதத்தை நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக அதை உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசியிலோ, அதாவது கைபேசியில் வந்தடைவதற்கோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த இடத்துல பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலைஸ்ட் அல்லாட்டி வேறு ஏதாவது அதில் இந்த மற்ற பாயிண்ட்ஸ், மற்ற ட்ராப் டவுன் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வராமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம். அந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள் ஒன்றா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து 7200002998 அப்படிங்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம் தான். நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய பஞ்சாங்கம். அந்த டிஃப்ரென்ஸ் வரும்பொழுது, கால்குலேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து வரும்பொழுது உங்களுக்கு பலன்கள் சரியாக கொடுக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் கணிக்கிறதுக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய கேள்விகளையும் கொடுத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் எதிர்காலம் வளமாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.